ஒரு கிராமத்தில் ஒரு சிறிய வீட்டில் ஒரு தொப்பி வியாபாரி வாழ்ந்து வந்தான். தினமும் கிராமத்திற்குச் சென்று தானே செய்த வண்ணமயமான தொப்பிகளை விற்று வாழ்ந்தான். ஒருநாள் கடுமையான வெயிலில் தொப்பிகளை எடுத்துச் சென்று கொண்டிருந்த வியாபாரி ஒரு பெரிய மரத்தின் அடியில் ஓய்வு எடுக்க படுத்துக் கொண்டான். அவன் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தபோது மரத்திலிருந்த குரங்குகள் கீழே இறங்கி அவன் பெட்டியைத் திறந்து உள்ளிருந்த அனைத்து வண்ண தொப்பிகளையும் தலையில் போட்டுக்கொண்டு விளையாடத் தொடங்கின. சில நேரத்தில் வியாபாரி விழித்து தொப்பிகள் மாயமானதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தான். மேலே பார்த்தபோது குரங்குகள் எல்லாம் தொப்பிகளை அணிந்து சிரித்துக் கொண்டிருந்தன. அவன் விரட்ட முயன்றும் குச்சியால் அடிக்க முயன்றும் பயனில்லை. குரங்குகள் மேலே ஏறி மறைந்துவிட்டன. கோபம் வந்த வியாபாரி தன் தலையிலிருந்த தொப்பியை எடுத்து தரையில் எறிந்தான். அதை பார்த்த குரங்குகள் எல்லா தொப்பிகளையும் கீழே எறிந்தன. இதை வாய்ப்பாகக் கண்ட வியாபாரி அனைத்து தொப்பிகளையும் விரைவாக பொறுத்து பெட்டியில் வைத்துவிட்டான். குரங்குகள் ஏமாற்றத்தோடு அவனை பார்த்தன. அவன் சந்தோஷமாக தன் பயணத்தை தொடர்ந்தான்.